அவங்க ஃபோட்டோ தான் எடுப்பாங்க, நீங்கள் எப்படி வீடியோ எடுக்கிறீங்கன்னு எடுத்து கொடுத்துருங்க.
அவங்க இன்னும் ஒரு அரை மணி நேரம் வராதுன்னு சொன்னாங்கன்னா அங்கேயே செஞ்சுட்டு போயிடுவாங்க.
சொல்லுண்ணா. ம் எங்கே? இன்னும் இல்லை, அதுக்கு தான் ரெடி ஆகிட்டு பார்த்துட்ருக்கேன். ம் சரி, ரைட், ஓகே.
வண்டியில் நான் உட்காந்துங்களா தேவையில்லைங்களா? உட்காந்தா தான் மாஸ்டர் ஆகும்.
தம்பி, டேய் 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 செல்லு.
வணக்கங்க, என்னுடைய பேர் salem karate nataraj. எனக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தமிழனா ஒரு இந்தியனா நூறு சாதனை பண்ண ஒரு லட்சியத்தோடு நான் போராடிட்டு இருக்கேன். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு சாதனை பண்ணியிருக்கேன். அந்த தொண்ணூத்தஞ்சுமே பார்த்தீங்கன்னா என்னுடைய உடல் உறுப்பு வச்சு தான் நான் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நான் என்ன பண்ணேன், என்னுடைய தொண்ணூற்றி ஆறாவது சாதனையாக மீச முடியலை ஒரு ஏழ்நூறு கிலோ எடை உள்ள nano car, அதோடைய வெயிட் பார்த்தீங்கன்னா ஸ்பேர்ஸ் எதுவும் எக்ஸ்ட்ரா இல்லாமல் அறுநூற்றி எழுபது கிலோ, எக்ஸ்ட்ரா ஸ்பேர்ஸோட ஏழ்நூறு கிலோ. அந்த ஏழ்நூறு கிலோ எடை உள்ள வண்டியை ஒரு ஐம்பது அடி இழுத்து இன்றைக்கி ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு என்னென்னா, நம்ம உடலில் இருக்கிற உறுப்புகள் அனைத்துமே வந்து வலுவானது தான் அப்படிங்கிறத என்னுடைய பாரம்பரிய கலைகள், அதாவது நம்மளோட பாரம்பரிய கலையான கராத்தே கலை மூலிமா நான் நிரூபிச்சிட்டு இருக்கேன். இது நான் மட்டும் இல்லாமல் என்ன என்ன மாதிரியே என்னுடைய பகுதியில் இருக்கிற, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற, நம்ம இந்தியாவில் இருக்கிற அத்தனை சாதனையாளர்களையும் வெளி உலகத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற அடிப்படையில் world super talent book of records ஒரு அமைப்பு ஆரம்பித்து நான் நல்லா கொண்டு போயிட்டுருக்கேன். அன்றைக்கி அந்த அமைப்பு மூலிமா என்னுடைய தொண்ணூற்றி ஆறாவது சாதனையை நான் அதில் பதிவு பண்ண போகிறேன். எனக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீச முடி வந்து அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முடி தானே அப்படின்னு எல்லாருமே வந்து சாதாரணமாக நினைக்கிறாங்க. ஆனால் அந்த முடிக்கும் வந்து ஒரு சக்தி இருக்குது. அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, வந்தால் மழை போனால் முடி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி முடியை வச்சு நானே நம்மளால் ஏன் அச்சீவ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பண்ணியிருக்கேன். தலைமுடியில் பார்த்தீங்கன்னா வெறும் நாலு இன்ச் முடியில் பொலிரோ கார் ஒரு நூறு அடி இழுத்துருக்கேன். தலைமுடியில் ரெண்டு சிலிண்டர் தூக்கியிருக்கேன். தலைமுடியில் ஆம்னி கார் இழுத்துருக்கேன். அப்புறமா தலைகளை பார்த்தீங்கன்னா இந்த தலைமுடியால் ஒரு பத்து கிலோ வெயிட்டை தொங்க விட்டுருக்கேன். இப்படி சொல்லிக்கிட்டே போகலான்னு வச்சுக்கோங்களேன். இப்படி நிறைய நிறையா பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் தொண்ணூற்றி ஆறுமே என்னுடைய சாதனைகள் அனைத்துமே வித்தியாசம் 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 தான். அந்த அடிப்படையில் நான் இன்றைக்கி பண்ண அந்த சாதனை கராத்தே மாஸ்டர், அதாவது ஒட்டுமொத்த கராத்தே மாஸ்டர்களுக்கும் நல்ல ஒரு பேரை தேடித்தரும். என்னுடைய பகுதிக்கும், என்னுடைய மாவட்டத்துக்கும், என்னுடைய மாநிலத்துக்கும், என்னுடைய நாட்டுக்கும் சிறந்த ஒரு சாதனையாளனாக நான் என்றைக்குமே இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு உறுதி ஏற்றுக்கிறேன். ஜெய்ஹிந்த்.